வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாகவும் குழந்தை பேறு ஏற்படுத்தக்கூடிய விரத முறைகளை பற்றியும் நம்ம வந்து தெளிவாக பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, இது வந்து வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, இந்த வைகாசி விசாக திருநாள் அப்படிங்கிறது என்ன, எப்படி விரதம் இருக்கணும், குழந்தை இல்லாதவங்க எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள் வைகாசி விசாக திருநாள்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே முக்கியமான மகத்துவம் வாய்ந்த நாளாக இது வந்து இருக்குது. இது வந்து முருகருடைய அவதார தினம். இதை பற்றி மேலும் சிறப்புகளை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். பல வருஷமாக நான் வந்து முருகருக்காக நான் வந்து விரதம் இருந்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படலை அப்படின்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களுடைய ஒவ்வொரு பிரார்த்தனையும் ஒவ்வொரு விரதமுமே வந்து ஒரு டெபாசிட் மாதிரி. நம்ம எப்படி வங்கியில் சேமிப்பு கணக்கு இருக்கோ அதே போல தான் உங்களுடைய பக்தியும் உங்களுடைய விரதங்களும் நிச்சயமாக வந்து ஒரு நாள் உங்களுக்கு பலனாக திருப்பி கை மேலே கிடைக்கும். இதை வந்து முழுமையாக நம்புங்க. நம்மளுடைய சேனல்லையே எக்கச்சக்கமான தோழிகளுக்கு, அதாவது குழந்தையே பிறக்காது, AMH level லோவாக இருக்குது, இல்லை ஹஸ்பண்டுக்கு வந்து sperm கவுண்ட் வந்து ரொம்ப லோவாக இருக்குது, உங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இயற்கையாக நீங்கள் வந்து IVF IUI மாதிரி தான் நீங்கள் போகணும்னு சொல்லக்கூடிய அந்த தம்பதிகளுக்கு கூட இயற்கையாக karbam உண்டாயிருக்கு. அவங்க வந்து நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கமெண்ட்டில் போய் பார்த்தோம்னா மேக்சிமம் அந்த சஷ்டி விரதம் இருந்ததுக்கான அவங்க வந்து ஒரு பாயிண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த சஷ்டி விரதம் இருந்தே நிறைய தோழிகள் வந்து karbam அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது சஷ்டி விரதத்தை விட ரொம்ப ஒரு படி மேலான விரதம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா முருகர் பிறந்தது அவதரித்தது இந்த நாளில் தான், அதாவது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரம் இப்போ நமக்கு எந்த நாளில் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஜூன் மாதம் 8ஆம் தேதி மதியம் ஒரு 2:10 தொடங்கி அடுத்த நாள் 9ஆம் தேதி சாயங்காலம் 4:40 வரைக்கும் விசாகம் நட்சத்திரம் இருக்கு. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம் தான் நமக்கு வைகாசி விசாக திருநாளாக நம்ம வந்து கொண்டாடுறோம். எப்போவுமே பௌர்ணமியோடு சேர்ந்து வரும். இந்த வருடம் பௌர்ணமி வந்து கொஞ்சம் தள்ளி தான் வந்திருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு விசாகம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த நாள் தான் நமக்கு வைகாசி விசாகம். எல்லா முருகர் கோவில்லையும் ரொம்ப விசேஷமாக வந்து எல்லா வைபோகங்களும் திருவிழாக்களும் வந்து நடக்கும். வைகாசி மாதம் அப்படின்னாலே நிறைய கோவில்களில் திருவிழா வந்து நடக்கும். அதிலும் வைகாசி விசாக திருநாள் அப்படிங்கிறது முருகருக்கு ரொம்பவே உகந்த நாள். இந்த விரதத்தை எந்த நாளில் நம்ம கடைபிடிக்கணும்? ஏன்னா 8ஆம் தேதி நமக்கு தொடங்கிறது, 9ஆம் தேதி இருக்கணுமா 8ஆம் தேதி இருக்கணுமான்ற டவுட் வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து 9ஆம் தேதி தான் நம்ம இந்த விரதத்தை வந்து இருக்க போகிறோம். ஏன்னா 8ஆம் தேதி நமக்கு மதியத்துக்கு மேலே தான் வந்து தொடங்குது. அதனால உண்ணா நோன்பு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 9ஆம் தேதி இருந்துக்கினா கூட பரவாயில்ல, 8ஆம் தேதியே நீங்கள் வந்து பூஜை பண்ணுறதுக்கான எல்லா ஆயுத்த வேலைகளையும் வந்து முடிச்சிருங்க. முடிச்சுட்டு 9ஆம் தேதி காலையில் முருகப்பெருமானை நினைத்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து தலைக்கு குளிக்கிறது ரொம்பவே அவசியம். உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது புனித தீர்த்தங்கள் இருக்குது, கங்கா தீர்த்தம், காவேரி தீர்த்தம், இல்லை ராமேஸ்வர தீர்த்தம், இந்த மாதிரி புனித தீர்த்தங்கள் இருக்குது அப்படின்னா உங்கள் தலையில் தெளிச்சுக்கிட்டு இந்த விரதத்தை வந்து தொடங்க ஆரம்பிங்க. இல்லை எதுவுமே இல்லைன்னா மஞ்சள் குளிச்சுட்டு மஞ்சள் தண்ணீரை தெளிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த விரதத்தை வந்து தொடங்கலாம். முக்கியமாக வந்து பச்சை அல்லது மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடையை வந்து அணிஞ்சுக்கோங்க. எப்போவுமே சஷ்டி விரதம் நீங்கள் எப்படி இருப்பீங்களோ காலையிலேருந்து உண்ணா நோன்பாக இருந்து மாலையில் முருகப்பெருமானை தரிசனம் செய்து எப்படி நீங்கள் இந்த சஷ்டி விரதம் இருப்பீங்களோ அதே போல தான் ஒரு விஷயம் வந்து மாறுதலாக வந்து செய்யணும். அதாவது எல்லா முருகருடைய கோவில்லையும் வந்து காலையில் வந்து முருகருக்கு வந்து அபிஷேகங்கள் வந்து நடக்கும். அந்த அபிஷேக பொருட்களை நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். முக்கியமாக இளநீர், கரும்பு சாறு கொண்டு முருகப்பெருமானை அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது சந்ததி உருவாகுங்கிறது நம்பிக்கை. இந்த அபிஷேக பொருட்கள் உங்களால் எது எதெல்லாம் வாங்கி தர முடியுமோ அந்த அபிஷேக பொருட்கள் எல்லாமே வாங்கி கொடுத்து காலையிலேயே முருகப்பெருமானுடைய தரிசனம் செய்கிறது ரொம்ப விசேஷ பலனை வந்து கொடுக்கும். காலையிலே நம்ம வைக்க வேண்டிய நெய்வேத்திய பொருட்கள் பச்சை பயிறு பாயாசம், சர்க்கரை பொங்கல் அல்லது கற்கண்டு சாதம், சித்திர அன்னங்கள், பால் பாயாசம் அல்லது தினை மாவில் செய்யப்பட்ட ஏதாவது பலகார வகைகளை வந்து உங்களால் முடிந்த விஷயத்தை நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வந்து காலையில் வைத்து நீங்கள் வந்து வழிபாடு வந்து செய்யலாம். காலையிலே எங்களால் இவ்வளவும் செய்ய முடியாது அப்படின்னக்கூடியவங்க வெறும் வெற்றிலைப்பாக்கு செவ்வாழைப்பழம் வைத்து இந்த வழிபாட்டை தாராளமாக வந்து செய்யலாம். மலர்கள் வந்து பார்த்திங்கன்னா செவ்வரளி மலர்களும் ரொம்ப வாசனை மிகுந்த மலர்களும் கொண்டு பூஜைகள் செய்யும் பொழுது மிகுந்த பலன்களை அடையலாம். பூஜை அறையில் எப்பவும் போல ஷட்கோண கோலம் போட்டு 6 நெய் தீபங்கள், முக்கியமாக வந்து பஞ்சு திரியிட்டு ஏற்றிக்கோங்க. நெய் தீபங்கள் வந்து ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு முருகப்பெருமானுடைய பாடல்கள் ஏதாச்சும் உங்களுக்கு வந்து தெரியும், கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம்லாம் உங்களுக்கு வந்து தெரியும் அப்படின்னா அது வந்து பாராயணம் பண்ணலாம். இல்லை அதெல்லாம் வந்து பண்ண முடியல தெரியல அப்படின்னக்கூடியவங்க நீங்கள் வந்து கேட்கவாது செய்யலாம். அட்லீஸ்ட் ஒரு 20 நிமிடமாவது உங்களுடைய பூஜையில் நீங்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது எதுவுமே உங்களால் செய்ய முடியலனாலும் ஒரு பிரச்சனையுமே இல்லை. புதிதாக ஒரு நோட்டு புத்தகம் வந்து வாங்கிக்கோங்க. அதில் ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் வந்து எழுதுங்க. எழுதும்போது கண்ணீர் மல்க ரொம்ப ரொம்ப ஆழ்ந்து வந்து வேண்டிக்கோங்க. அதாவது எப்படி சொல்கிறது, இதுக்கு மேலே வந்து என்னால் முடியல முருகா, இதுக்கு மேலே எனக்கு நீ மட்டும்தான் துணை, எனக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சந்ததி வளரணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆழ்ந்த நம்பிக்கையோடு ஆழ்ந்த பக்தியோடு கண்ணீர் மல்க வேண்டிக்கோங்க. வேற எந்த சிந்தனையும் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது. நிச்சயமாக இந்த வைகாசி விசாகத்தில் நான் சொன்னபடி இந்த விரத முறைகளை நீங்கள் வந்து மேற்கொண்டீங்க அப்படின்னா அடுத்த வைகாசி விசாகத்தில் நீங்கள் தாயாக இருக்கிறது எந்த ஒரு தடையும் இல்லாமல் இருக்கும்.
கருணையே உருவான அந்த முருகக்கடவுள் நிச்சயமாக உங்களுக்கு சந்ததியை வந்து கொடுப்பாருங்கிற நம்பிக்கையோடு இந்த விரதத்தை வந்து இருங்க. கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். விரதம் இருந்து நீங்கள் காலையில் இந்த வழிபாட்டை முடித்த பிறகு எந்த உணவுமே எடுத்துக்காதீங்க. இல்லை நீங்கள் ஃபாலிகுலர் ஸ்டடியில் இருக்கீங்க, மெடிசன்ஸ் எடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சிம்பிளாக வந்து பால் பழம் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு கூட நீங்கள் அந்த விரதத்தை வந்து இருக்கலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் மயக்கம் வருது, நான் ஒர்க்கிங் உமனாக இருக்கக்கூடியவங்க வந்து ஒரு வேளை உணவு மட்டும் எடுத்துக்கோங்க. மதிய வேளையில் மட்டும் கொஞ்சமாக வந்து ஏதாச்சும் நீங்கள் வந்து உணவு சிற்றுண்டிகளாக வந்து எடுத்துக்கோங்க. அந்த ஒரு நாள் முழுவதுமே வந்து நீங்கள் வந்து முருகருடைய சிந்தனையில் மட்டும்தான் இருக்கணும். வேறு எதையுமே யோசித்து கவலைப்படக்கூடாது, மற்றவங்கள பற்றிலாம் யோசிக்கக்கூடாது, யாரையும் வசைப்பாடக்கூடாது, ரொம்ப கேளிக்கை பாட்டு கேட்குறது, சினிமா பார்க்குறது இந்த மாதிரிலாம் இல்லாமல் அந்த ஒரு நாள் முழுக்க முருகருடைய சிந்தனையில் வந்து இருங்க. காலையிலையும் நீங்கள் முருகரை போய் தரிசனம் செய்து வழிபாடு செய்துட்டு வரலாம் கோவிலில். மாலையிலையும் நீங்கள் முருகருடைய தரிசனம் செய்து வழிபாடு செய்துக்கிட்டு வாங்க. அதே போல் வீட்லேயும் வந்து விளக்கேற்றி காலையில் எப்படி பூஜைகளை செய்தோமோ அதே போல் மாலை நேரத்துலையும் செய்யணும். அந்த நைவேத்தியமாக வைத்த பொருட்கள்லாம் மாலை வேளையில் நீங்கள் வந்து உணவாக வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா மாலை 4:40 நமக்கு வைகாசி விசாகம் வந்து முடிஞ்சிடுது. அதனால் அதுக்கப்புறம் நீங்கள் உணவு எடுத்துக்கிறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. விரதம் இருக்கக்கூடியவங்க பகலில் தூங்கக்கூடாது, கணவன் மனைவி சேரக்கூடாது. அதே போல் ரொம்ப அலங்காரங்கள் செய்துக்கிறது மாதிரியான விஷயங்களை வந்து தவிர்க்கணும். இப்போ தான் 2-3 நாள் வந்து தள்ளி போயிருக்கு, இன்னும் வந்து செக் பண்ணல, நான் வந்து விரதங்கள் இருக்கலாமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து சாப்பிடாம விரதங்கள் வந்து இருக்க வேண்டாம். ஆனால் முருகரை நினச்சி நீங்கள் வந்து வழிபாடு வந்து செய்யலாம் தாராளமாக. நாள் தள்ளி போயிருக்கு, செக் பண்ணலை, பாசிட்டிவாக என்னன்னு தெரியல அப்படின்னு கூடிய தோழிகள் நிச்சயமாக வந்து விரதம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. எந்த அளவுக்கு ஆழமான பக்தியோடு இந்த விரதத்தை நம்ம இருக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமே தவிர நம்ம சாப்பிடாம இருக்கோமா அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. நிச்சயமாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க என்னுடைய தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே இயற்கையான முறையில் மழலை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். இந்த ஒரு பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க தோழி. அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.